இந்த போராட்டத்தை அரங்கேற்று நாங்கள் அரங்கேற்றிலை. உங்களுடைய கையிலாகாத தருணமாக திறமையற்ற முதலமைச்சர் நாட்டை ஆளுகின்ற காரணத்தினாலே இப்படிப்பட்ட நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இல்லை இல்லை, அதுக்குள்ளே வந்துடும்.
ஏற்கனவே
அவர் பேசிட்டா முடிஞ்சிடும்.
செங்கல்பட்டு மாவட்டம், விழுப்புரம் மாவட்டத்திலே கள்ளச்சாராயம் குடித்து இறந்திருக்கிறார்களே, அப்பொழுது இருந்து இப்பொழுது வரை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் கள்ளக்குறிச்சி மரணத்தை தடுத்து நிறுத்திருக்கலாம்.
கிளம்பும்போது ஃபோன் அடிக்கிறேன். ஆ சரி சரி.
அந்த தவறை சுட்டிக்காட்டி தான் நாம் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். விலைமதிக்க முடியாத உயிருக்கு யார் பொறுப்பு? விடியா முதலமைச்சர் தான் பொறுப்பு.
அது அவங்க மோவா ஆக்கி கொடுத்து விட்டுருக்காங்க.
அதோட நாங்கள் சட்டமன்றத்திலே
சரி, வர வை.
பிரதான எதிர்கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி
ஆ
அண்ணா திமுக எதிர்கட்சியினுடைய சட்டமன்ற எதிர்கட்சி தலைவராக நான் இருக்கின்றேன். எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் இருக்கின்றார்கள். அறிவிச்சர் செந்தில்குமார் இருக்கின்றார், இங்கேயே அவரும் எங்களோடு இருக்கின்றார். நாங்கள் சார சட்டப்பேரவை தலைவரிடத்திலே கேட்கின்றோம், இன்னைக்கு அப்பாவி மக்கள் ஐம்பத்தி எட்டு பேர் உயிரிழந்து விட்டார்கள். பல பேர் சிகிச்சை பெறுகின்ற பொழுது அபாய கட்டத்திலே இன்னும் தாண்டவில்லை. பல பேர் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த கள்ளச்சாராய விற்பனை செய்தவர்கள் யார்? இதற்கு உடந்தையாக இருந்தவர்கள் யார்? இவருக்கு துணை போனவர்கள் யார்? அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வருவதற்காக சட்டமன்றத்தில் பேசுவதற்கு எத்தனையோ முறை நாங்கள் வற்புறுத்தி சட்டப்பேரவைத் தலைவரிடத்தில் வேண்டுகோள் வைத்தோம். ஆனால் சட்டப்பேரவை தலைவர்கள் மக்களுடைய பிரச்சனை தான் பேச வேண்டும் என்று சொன்னால் இது மக்களுடைய பிரச்சனை தானே, வேறு எந்த பிரச்சனை? மக்களுடைய பிரச்சனை தான் நான் பேசுவேன் என்று அவரிடத்தில் நான் கேட்டேன். இதை விட வேறு என்ன பிரச்சனை இருக்கின்றது நாட்டிலே? முக்கிய பிரச்சனை இப்பொழுது நாள்தோறும் ஒவ்வொரு உயிரை இழந்து கொண்டிருக்கின்றோம். இதை அரசுடைய கவனத்திற்கு சுட்டிக்காட்டி இதற்கு தீர்வு காண வேண்டும் என்றுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதை அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வருவதற்காக பல முறை சட்டமன்றத்திலே நான் பேச எழுந்த முற்பது அனுமதி கொடுக்கவில்லை. சட்டப்பேரவை தலைவர் வேண்டுமென்றே திட்டமிட்டு எங்களை வெளியேற்றினார்கள். இன்றைக்கு சட்டமும் விதியும் மக்களுக்காகத்தான், சட்டம் விதியும் மக்களுக்காகத்தான், சட்டத்துக்கு விதிக்கும் மக்கள் அல்ல. எல்லா சட்டமுமே மக்களை வாழ வைப்பதற்காக போடப்பட்ட சட்டம். ஆனால் இந்த அரசாங்கத்திலே அந்த நிலையில்ல. சர்வாதிகார போக்கை கடைபிடித்து இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி விதிகளுக்கு புறம்பாக பேசுகிறார், மரபுக்கு புறம்பாக நடந்து கொள்கிறார் என்று சொல்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நான் முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற பொழுது மேதகு ஆளுநர் பெரும்பான்மையை சட்டமன்றத்தில் நிரூபிக்க வேண்டும் என்று சட்டப்பேரவை தலைவருக்கு ஆணையிட்டு அதன் பேரிலே சட்டமன்றம் கூட்டப்பட்டு அப்பொழுது பெரும்பான்மை நிரூபிக்கின்ற பொழுது அப்பொழுது எதிர்க்கட்சி தலைவர் இருந்த ஸ்டாலின் அவரோடு இருந்த திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள், எப்படி மரபை காப்பாற்றினார்கள் என்று விவரத்தை எல்இடியிலே பாருங்கள்.
இது இது என்ன முறை? போங்க, உங்க இறங்கி இடத்துக்கு போங்க. நீங்க உங்க இடத்துக்கு போங்க. சரி, உங்க இடத்துக்கு போங்க. உங்க இடத்துக்கு போங்க. உங்க இடத்துக்கு போங்க. உங்க உங்க இடத்துக்கு போங்க. போங்க சார் உங்க இடத்துக்கு. இது என்ன நியாயம்? இது என்ன இது நியாயம்? முதல்ல போய் உட்காருங்க. முதல்ல போய் உட்காருங்க.
சட்டமன்ற மரபுக்கு மீறி அநாகரிகமாக நடந்து கொண்டது திமுக சட்டமன்ற உறுப்பினரும் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களும். நாங்கள் அப்படி சட்டமன்றத்தில் நடந்து கொள்ளவில்லை. கள்ளக்குறிச்சி மரணம் குறித்து சட்டமன்றத்திலே பேச வேண்டும் என்றுதான் நான் அனுமதி கேட்கின்றோம். நாங்கள் என்ன அவை மீறிலே நடந்த, அவன் மரபுக்கு மீறி நடந்தோம். மக்களுடைய பிரச்சனை, மக்களுடைய உயிர் பிரச்சனை சட்டமன்றத்திலாம் எழுப்ப முடியும். பிரதான கட்சியுடைய வேலை அதுதானே. நியாயம் கிடைக்கல. வேண்டுமென்றே திட்டமிட்டு சட்டப்பேரவை உறுப்பினர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர், எதிர்க்கட்சி தலைவர் மரபை மதிக்கவில்லை என்று சொல்கிறார். மரபை மதிக்க